மாங்காய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்க பத்மபூஷன், பிரசாத் சேர்ந்து வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருந்தாங்க.
என்ன பிரசாத், உன்கிட்ட இருக்க ரெண்டு மாமரத்துல நல்ல விளைச்சல் வந்திருக்கு போல இருக்கே. ஊர் மக்கள் வாய்க்கு பூட்டு போட முடியுமா? என்ன வேணா சொல்லுவாங்க. நல்லா இருந்தாலும் பொறாம இருக்கும், நல்லா இல்லனா விமர்சனம் பண்ணியே கொன்னுடுவாங்க. ஊர் மக்கள் எதுவும் சொல்லல பிரசாத். நான் தான் மாங்காய்களுக்காக நான் தோப்புக்கு வந்திருந்தேன். நீ அந்த இடத்துல இல்ல. சாரதா, Anamika, ரமேஷ் 3 பேரு தான் இருந்தாங்க. அப்போ மரத்துல உள்ள காய்களை எல்லாம் பார்த்தேன். நல்லா குண்டு குண்டா விளைஞ்சிருந்தது. பாக்கறதுக்கு வேணா உனக்கு அப்படிதான் இருக்கும். ஆனா ஆளை போட்டு மாங்காய்களை பறிச்சு அத வித்ததுக்கு அப்புறமா கையில நிக்கிற பணத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். இல்ல இல்ல பிரசாத், எனக்கு என்னவோ போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா விளைஞ்சிருக்குன்னு எனக்கு தோணுது. நல்லாலாம் ஒண்ணும் இல்லங்க. பக்கத்துல உள்ள மாமரங்கள்ல எவ்ளோ காய் இருக்கோ அப்படிதான் இருக்கு. பார்க்க போனா ஒன்னு ரெண்டு காய் கூட குறைய இருக்கலாம், அவ்ளோதானே
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மருமக Anamika சுட சுட ஒரு 2 கப்புல டீ கொண்டு வந்து கொடுத்தா.
பத்மபூஷன் ஐயா, டீ எடுத்துக்கோங்க. தண்ணி வேணுமா உங்களுக்கு? ஐஸ் வாட்டர் இருந்தா கொண்டு வர சொல்லுங்க.
குளிர்ச்சியான எங்க வீட்ல பானை தண்ணி இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா அதுல ஒரு டம்ளர் எடுத்துட்டு வரேன். அத கொண்டு வரட்டுமா உங்களுக்கு?
என்ன பிரசாத், வீட்ல ஒரு ஃப்ரிட்ஜ் இல்லையா?
இருக்குங்க. ஆனா நாங்க தான் தண்ணிய ஃப்ரிட்ஜ்ல வைக்க மாட்டோம். வெறும் காய்கறிய மட்டும்தான் வைப்போம். ஆனா தண்ணிய மட்டும் நாங்க பானையில வச்சு தான் குடிப்போம்.
அப்படின்னா வேண்டாம் Anamika.
ஆ சரிங்க ஐயா.
அம்மா Anamika, போய் உங்க அத்தைய வர சொல்லு. பூஷன் வந்திருக்காருன்னு சொல்லு.
சரிங்க மாமா அப்படின்னு சொல்லி Anamika உள்ள போனதும் பூஷனும் பிரசாதும் டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. Anamika வோட பெட்ரூம்ல அவ பெட்ல உட்காந்துக்கிட்டு உப்பும் காரம் தடவன மாங்காய சாரதா ஆசையா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அத Anamika பார்த்தா. அத பார்த்து சாரதா, ஏய் Anamika, உன் சிரிப்புக்கு என்ன அர்த்தம்? இங்க பார், வெறும் மாங்காய தின்னுக்கிட்டு இருக்கேன் அவ்வளவுதான். நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. உப்பையும் காரத்தையும் தடவிருக்கேன். கண்ணை ரெண்டு திறந்து பாரு அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika உத்து பார்த்தா. அப்பதான் தெரிஞ்சது உப்பும் காரமும் தடவிருக்கிறது. ஐயோ ஆமா. என்கிட்ட வந்த விஷயம் என்னன்னு சொல்லு. பூஷன் ஐயா வந்திருக்காரு அத்த. உங்க மாமா தான் இருக்காருல்ல, அவரை பேச சொல்லு. நான் நடுவுல வந்து ஜாயிண்ட் பண்ணிக்கிறேன். மாமா ஏற்கனவே பேச வேண்டியதை பேசிட்டாரு. உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு அத்த. அதனால தான் நான் இங்க வந்திருக்கேன். சரி சரி, நீ போய் டீய போடு, நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டு வரேன்.
டீ எல்லாம் போட்டு கொடுத்தாச்சு அத்த அப்படின்னு சொன்னதும் சாரதாக்கு கடுப்பாயிடுச்சு. அப்ப கோபமா சொன்னாங்க. ஐயோ, நல்லா வந்தீங்க மாமனாரும் மருமகளும். ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து நிம்மதியா மாங்காய தின்ன விடுறீங்களா? ஆமா, குழந்தைங்க ரமேஷ் குரலே கேக்கலையே, எங்க போனாங்க இவங்களா? மாந்தோப்பு கிட்ட போயிருக்காங்க அத்த. அவர் அவங்களுக்காக மாமரத்துல ஊஞ்சல் கட்டினாரு இல்லையா, அந்த ஊஞ்சல்ல ஆடணும்னு சொல்லி குழந்தைங்க அடம் புடிச்சதும் கூட்டிட்டு போயிருக்காரு. பரவாயில்ல விடு, இந்த வெயிலுக்கு வீட்ல உட்காந்து வேகறத விட அந்த மாந்தோப்புல சில்லுன்னு ஊஞ்சல்ல விளையாடட்டும். அது மட்டும் இல்ல அத்த, சாப்பிட ஏதாவது கொண்டு வந்து தர சொல்றாங்க. செஞ்சு கொண்டு போய் குடேன். இங்க பாரு, வீட்ல என்னோட புள்ளையோ என் பேரனோ பேத்தியோ ஏதாவது உன்கிட்ட கேட்டாங்கன்னா செஞ்சு கொடு. எங்க செஞ்சு கொண்டு வர சொன்னாலும் அங்க கொண்டு போய் குடுக்கணும். புரிஞ்சுதா? புரிஞ்சுது அத்த அப்படின்னு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க. வெளியில உட்கார்ந்திருந்த பிரசாத் கிட்ட பூஷன் சொன்னாரு.
பிரசாத், சாரதாவ கூப்பிடு, நான் பேசிட்டு போறேன். வெளியில வேல இருக்குல்ல. இதோ இப்போ கூப்பிடுறேன். சாரதா! சாரதா!
அப்படின்னு சத்தமா கூப்பிட்டாரு சாரதாவ. வீட்டுக்குள்ள இருந்த சாரதா பிரசாத் குரல கேட்டு, ஐயையோ ஏய், பேசிக்கிட்டே இருக்கும்போது பூஷன் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாத்தியா? உன் மாமனார் கத்திக்கிட்டு இருக்காரு. ஏன் அத்த ரொம்ப பண்றீங்க? இது வரைக்கும் மாமா தான் உங்களுக்கு பயந்துருக்காரு. நீங்க மாமாக்கு பயந்து நான் பார்த்ததே இல்லையே. வாய மூடிக்கிட்டு வாயேன் அப்படின்னு சொன்னதும் Anamika ஒன்னும் பேசாம கிளம்பிட்டா. சாரதா வெளியில வந்தாங்க. வணக்கம் பூஷன் ஐயா.
வணக்கம் வணக்கம் சாரதாம்மா. ஏம்மா, என்ன பிரசாத்துக்கு பயந்து இப்படி ஓடி வர்றீங்க?
அந்த பயம் இல்லாம தான் இதுக்கு முன்னாடி பண்ண தப்புக்கு இப்ப வரைக்கும் கடன் கட்டுறேன். இது பயம் இல்லைங்க, முன் ஜாக்கிரதை அவ்வளவுதான்.
பணத்து விஷயத்துலயும் வியாபாரத்துலயும் எவ்ளோ முடியுமோ அவ்ளோ ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லனா சிக்கல் வந்துரும். அந்த சிக்கல வாழ்க்கை முழுக்க சரி பண்ணவே முடியாது.
சரி அதை விடுங்க, இவ்ளோ நாள் இல்லாம இன்னைக்கு வீடு தேடி வந்திருக்கீங்களே, என்ன ஆச்சு அப்படியே?
நான் எதுக்கு வருவேன்னு உங்களுக்கு தெரியாதாம்மா?
மாங்காய்க்காக தானே? எதையோ யோசிச்சு மறந்து போயிட்டேங்க.
அதுதான் சாரதா, நேத்து நிலத்துக்கு பூஷன் ஐயா வந்தாராமே.
ஆமாங்க வந்தாரு. வந்து காயெல்லாம் பார்த்தாரு, அங்கேயே விலை பேசினாரு. ஆனா அங்கதான் நீங்க இல்லையே, அப்புறமா பேசிக்கலாம்னு சொல்லி இவரை அனுப்பி வச்சுட்டேன். ஆனா வீட்டுக்கு வருவாருன்னு நினைக்கல.
யார் யாரோ மாங்காய்களை வாங்கறதுக்காக உங்கள வந்து பாக்கறதா கேள்விப்பட்டேன். பணம் யார வேணா எப்படி வேணா மாத்திடும். வியாபாரத்துல முன் ஜாக்கிரதையா இருக்கறது தப்பில்லையே பிரசாத். தப்பு இல்ல தாங்க. பண விஷயத்த சாரதா கிட்டயே பேசுங்க. சொல்லுமா சாரதா, விலைய ஏத்திட்டியா இல்ல போன தடவ மாதிரியே பணத்த கேக்குறியா?
ஐயா, உங்களுக்கு தெரியாதது இல்ல, எல்லாத்துக்கும் விலைய ஏத்திட்டாங்க. எங்க வாழ்வாதாரத்துக்கு இருக்கிறது அந்த 2 மரம்தான். அதனால காய்க்கு 5 ரூபாய் ஏத்தி கொடுங்க.
கண்டிப்பா தரேன் சாரதா. இப்போதைக்கு இந்த பணத்த வாங்கிக்கோங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பத்மபூஷன் பணத்தை கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. பணத்தை பார்த்த சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்க ரெண்டு மாமரத்துல ஒரு மாமரத்துல ஊஞ்சல கட்டி அதுல குழந்தைங்க விளையாடிட்டு இருந்தாங்க. ரமேஷ் அவங்கள தள்ளி விட்டுக்கிட்டு இருந்தான். அப்பா அப்பா, என்ன ஃபாஸ்டா தள்ளுங்க. இல்லப்பா, என்ன தள்ளுங்க.
பசங்களா, சத்தம் போடாதீங்க. ரெண்டு பேரையும் தள்ளுறேன். இந்த ஊஞ்சலும் நமது, இந்த மரமும் நம்மது தான். இருட்டுற வரைக்கும் ஊஞ்சல்ல விளையாடலாம்.
அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள ஆட்டிக்கிட்டே இருந்தான். இப்படியே நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. இருட்ட ஆரம்பிச்சது. வானத்துல ஒரே இடியும் மின்னலுமா காத்துமா இருந்துச்சு. என்னதுங்க இது, திடீர்னு காத்தும் மழையுமா இருக்கே? வெயில் நாள்ல திடீர்னு மழை வர்றது என்ன ஆச்சரியமா இருக்கே.
மழை பெய்யறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த காத்துக்கு மரத்துல இருக்கிற காயெல்லாம் கீழ விழுந்துருமே சாரதா. நினைக்கறதெல்லாம் இல்லப்பா, கண்டிப்பா கீழ விழுந்து தான் இருக்கும்.
ஏங்க இப்படி நெகட்டிவா திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த காத்துக்கு ஒன்னு ரெண்டு விழலாம், மரத்துல உள்ள மொத்த காய்களும்லாம் விழாது. நீங்க எதை நினைச்சும் பயப்படாதீங்க மாமா அப்படின்னு கொஞ்ச நேரம் ஒருத்தர ஒருத்தர் சமாதானப்படுத்திக்கிட்டு எல்லாரும் போய் படுத்தாங்க. மறுநாள் காலை விடிஞ்சுது. மாமியார் மருமக, அப்பா புள்ள, குழந்தைங்க எல்லாரும் மாமரத்துக்கிட்ட வந்தாங்க. நிறைய காய்கள் கீழே விழுந்து வெடிச்சிருந்தது. அத பார்த்ததும் எல்லாருக்கும் அழுகையே வந்துருச்சு. கண்ணீரோட கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது பத்மபூஷன் ட்ரக்கை எடுத்துக்கிட்டு அங்க வந்தாரு.
கவலைப்படாதீங்க பிரசாத். எது நடந்தாலும் அது நம்ம நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோங்க. மீதி இருக்கிற காய்களை நான் பறிச்சு கொண்டு போறேன். கீழ விழுந்த காய்களுக்கு ஏதாவது விலைய கொடுத்து எடுத்துட்டு போங்களேன். அது நீ ஃப்ரீயா கொடுத்தா கூட நான் எடுத்துட்டு போக மாட்டேன் பிரசாத். கீழ விழுந்து உடைஞ்சதெல்லாம் எனக்கு வேண்டாம்பா. மரத்துல இருக்கிற முழுசான காய்களை மட்டும் எடுத்துட்டு போறேன்.
சரிங்க ஐயா அப்படின்னு சாரதா சொன்னதும் பூஷன் அவன் கூட்டிட்டு வந்த ஆளை கொண்டு வந்து காய்களை பறிச்சு ட்ரக்குல போட்டு கொண்டு போனான்.
இந்த கீழ விழுந்த காய்களை என்ன பண்றது சாரதா?
மாமா, மனசு இருந்தா மார்க்கம் உண்டு. கீழே விழுந்த காயெல்லாம் எடுத்து நல்லா கழுவி அத குட்டி குட்டியா கட் பண்ணி உப்பு காரம் போட்டு விக்கலாம். ஆமா மருமகளே, உனக்கு ஊறுகாய் போட வரும்ல, நல்ல வேளை ஞாபகப்படுத்தின. நாளையில இருந்து இத நம்ம செய்ய ஆரம்பிப்போம். ஆமாங்க அத்த, இப்ப கீழே விழுந்து கிடக்குற காய்களை ஒரு பையில போட்டு வீட்டுக்கு கொண்டு போலாம் அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லாரும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அப்பாவும் புள்ளையும் கீழே விழுந்து வெடிச்ச மாங்காய்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. மாமியாரும் மருமகளும் குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு போனாங்க. மறுநாள் காலையில இருந்து மாமியாரும் மருமகளும் ரோட்ல தள்ளு வண்டியில 4 பேர் போற வர இடத்துல மாங்காய உப்பு காரம் போட்டு வச்சிருந்தாங்க. அது ஃப்ரெஷ்ஷான மாங்காய் ஊறுகாய் மாதிரி இருந்தது. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, உப்பு காரம் தடவுன ஃப்ரெஷ்ஷான மாங்காய் ஊறுகாய் சூப்பரா இருக்கும், எல்லாரும் வந்து வாங்கிட்டு போங்க. ஒவ்வொரு மாங்காய் துண்டுகளும் சின்ன குழந்தைங்களுக்குன்னா 5 ரூபாய் தான், பெரியவங்களுக்கு வெறும் 10 ரூபாய் தான்.
அப்படின்னு Anamika வித்துக்கிட்டு இருந்தா. மாங்காய பிடிக்காதவங்க யாரு இருப்பாங்க சொல்லுங்க? அதுலயும் உப்பும் காரமும் கலந்து ஃப்ரெஷ்ஷான ஊறுகாய் மாதிரி இருந்தா பிடிக்காது அப்படின்னு சொல்றதுக்கு வாய் கூட வராது. இவங்க கிட்ட நிறைய பேர் வந்து மாங்காய் வாங்குனாங்க. இவங்களோட இந்த வியாபாரம் திடீர்னு நல்ல ட்ரெண்டிங்காவும் ஆச்சு, பணமும் கொடுத்துச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. இந்த வியாபாரம் மக்களை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். ஒரு ஊர்ல தர்மலிங்கம் Anamikaங்கிற ஏழை அப்பா பொண்ணு இருந்தாங்க. தர்மலிங்கம் ரோடு பெருக்கி அதுல கிடைக்கிற வருமானத்தை வச்சு தன்னோட பொண்ணு Anamikaவுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சாரு. ஒரு நாள் தர்மலிங்கம் ரோட்டை பெருக்கிட்டு இருக்கும்போது Anamika அவருக்கு லஞ்ச் கொண்டு வந்தா.
என்னம்மா இது, இந்த வெயில்ல நடந்து வந்திருக்கிறியேம்மா? உனக்கு காலேஜ்ல லீவு விட்டது நல்லா ரெஸ்ட் எடுக்கறதுக்கு, எனக்கு இப்படி லஞ்ச் பாக்ஸ் கொண்டு வர்றதுக்கு இல்ல. நான் தான் இந்த ரோட்ல தூசியில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னா.
அப்பா, எப்பயாச்சும் ஒரு நாள் கொண்டு வந்தா ஒன்னும் ஆகாதுப்பா. வாங்க வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு இன்னும் டைம் இருக்குமா, நீ கிளம்பு, நான் பாத்துக்கறேன். ஏற்கனவே வெயில் அடிக்குது, இந்த வெயில உன்னால தாங்க முடியாதுமா. உடம்பு கிடம்பு சரியில்லைன்னா பொண்ணு பார்க்க வரமாட்டாங்கம்மா.
என்னப்பா நீங்க, நம்ம என்ன வசதி வாய்ப்போடவா இருக்கோம்? அதுலயும் என்ன பொண்ணு பார்க்க கியூல ஆளுங்க வந்து நிக்கிற மாதிரி பேசுறீங்க.
உனக்கு என்னம்மா குறை? கலப்படம் இல்லாத சொக்க தங்கமாச்சே நீ.
ஐயோ அப்பா, தங்கம் வெயில்ல உருகிடாது. இதுக்குதானா என்ன வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு துரத்திட்டே இருக்கீங்க?
சரி, உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? வீட்டுக்கு போ, நல்லா படிமா.
வேண்டாம்ப்பா, டிவில சினிமா பார்க்க போறேன்
நம்ம இப்போ கோடை காலத்துல இருக்கோம்மா. கரண்ட் கஷ்டம், தண்ணி கஷ்டம், எனக்கு தெரியும்
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்ச தூரத்துல சையத் அப்படிங்கிறவன் பொம்மை வித்துக்கிட்டு இருந்தான் பிளாட்ஃபார்ம்ல.
வாங்கம்மா வாங்க, எல்லாரும் இந்த குறைவான விலையில உள்ள பொம்மை வாங்குங்க. வாங்கம்மா, குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா பொம்மைகளும் இருக்கு, வந்து வாங்குங்கம்மா
அப்படின்னு சொல்லி வித்துக்கிட்டு இருந்தான். பொம்மைன்னு சொன்ன உடனேயே Anamika சின்ன குழந்தை மாதிரி பொம்மை கடைக்கு போயிட்டா. அங்க போனதுக்கு அப்புறம் அங்க இருந்த எல்லா விதமான பொம்மைகளையும் கிட்ட போய் தொட்டெல்லாம் பார்த்தா Anamika. அவளுக்கு அங்க இருந்த எல்லா பொம்மைகளும் பிடிச்சது. அவகிட்ட தர்மலிங்கம் வந்தாரு. அப்பா அப்பா, எனக்கு ஒரு பொம்மை வாங்கி தாங்க.
அப்பா, அது எவ்வளவு? 500 ரூபாங்கய்யா. 500? ஐயோ வேண்டாம்ப்பா. நீங்க தான் ஐயா போனி, போனா போட்டோம், 400 ரூபாய் வாங்கிக்கோங்க. நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை சொல்லுங்க. அவ்ளோ கூட இப்ப என்கிட்ட இல்லப்பா.
அப்பா, பொம்மை வேணும்பா.
சரிங்க, உங்க கையில எவ்ளோ இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கு பொம்மை வருமா வராதாங்கறத நான் சொல்றேன். என்கிட்ட வெறும் 100 ரூபா தான்ப்பா இருக்கு. 100 ரூபாய்க்கு குடுப்பியா? அட, என்னய்யா மனுஷன் நீ? இதுக்கு முன்னாடி பொம்மை கிம்மை வாங்கியிருக்கியா?
அப்படின்னு அந்த சையது சொன்னதும் தர்மலிங்கம் எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு அனாமிகாவையும் கூப்பிட்டுக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு. ஆனா அனாமிகாவோ அந்த பொம்மை வேணும்னு அடம் புடிச்சுக்கிட்டே இருந்தா. தர்மலிங்கம் எவ்ளோ சொல்லி பார்த்தாரு, அவ கேட்கவே இல்ல. எனக்கு பொம்மை வேணும் வேணும்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருந்தா.
உனக்கு ரொம்ப செல்லம் கொடுத்தது தப்பா போச்சு. அழுவு, என் கையில பணம் இல்ல. நானே உன் கல்யாணத்தை எப்படி பண்ண போறேன்னு நினைச்சிட்டு இருந்தா நீ என்னமோ அடம் பிடிக்கிற.
அப்படின்னு கோபமா தர்மலிங்கம் அங்கிருந்து போய் ரோட்ட பெருக்கிட்டு இருந்தாரு. Anamika எழுந்து நின்னு சோகமா அவங்க அப்பாவையே பாத்துக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல தான் அந்த பொம்மைய ரமேஷ் வாங்கிக்கிட்டு வந்தான்.
எடுத்துக்கோங்க, இந்த பொம்மை உங்களுக்கு தான்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரமேஷ பார்த்தா.
நான் ரொம்ப நேரமா உங்கள தாங்க பாத்துக்கிட்டே இருந்தேன். பொம்மைக்காக உங்க அப்பா கிட்ட அடம் பிடிச்சிட்டு இருந்தீங்க. அது பார்க்க ரொம்ப கியூட்டா இருந்ததுங்க. நீங்க அடம் பிடிச்சதுனால தான் இந்த பொம்மைய வாங்கி தரணும்னு எனக்கு தோணுச்சு. இந்தாங்க, இந்த பொம்மைய வாங்கிக்கோங்க.
அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika மனசுல பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி, இதயம் படபடன்னு அடிச்சுக்கிற மாதிரிலாம் இருந்தது. உடனே தன்னோட மனசுக்குள்ளார நினைச்சா, என்னது இது? இந்த பையனை பார்த்த உடனே நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்குது. இங்க இருக்கிறது அவ்வளவு நல்லதில்ல, முதல்ல இடத்த காலி பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு Anamika அந்த இடத்த விட்டு ஓடிப்போனா. அத பார்த்த ரமேஷ் சிரிச்சுக்கிட்டான். அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு தர்மலிங்கத்துக்கிட்ட வந்தான்.
யார் தம்பி நீங்க? வணக்கங்க, என் பேரு ரமேஷ். நான் ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்கேன். மாசம் 30,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறேன். சொந்த வீடு இருக்கு, அப்பா அம்மா இருக்கு. நான் ஒரே ஒரு பையன். சொந்தக்காரங்க யாரும் கிடையாது. அதெல்லாம் சரிப்பா, இவ்ளோ விஷயத்த என்கிட்ட ஏன் சொல்ற? எனக்கு உங்க பொண்ண பிடிச்சிருக்குங்க. கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா.
அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள தர்மலிங்கம் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
தம்பி, நிஜமா கல்யாணம் பண்ணிப்பீங்களா? கண்டிப்பாங்க. உங்க பொண்ண எனக்கு ரொம்ப ரொம்ப புடிச்சு போயிடுச்சு. ஆமா, அவங்க பேர் என்னங்க? அனாமிகாப்பா.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் சந்தோஷப்பட்டு
Anamika நல்லா இருக்குங்க பேரு. Anamika ரமேஷ், இதுவும் நல்லாதான் இருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டு எடுத்து கையில கொடுத்துட்டு,
அங்கிள், இப்ப நீங்க வீட்டுக்கு போங்க. அனாமிகாக்கும் என்ன பிடிச்சிருந்ததுன்னா நானும் வீட்டுக்கு போய் என் அப்பா அம்மா கிட்ட பேசி அவங்கள உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். இந்த பொம்மைய Anamika கிட்ட கொடுத்துருங்க.
அப்படின்னு சொல்லி பொம்மைய தர்மலிங்கத்துக்கிட்ட கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனா ரமேஷ். உடனடியா தன்னோட அம்மாக்கு ஃபோன் பண்ணா ரமேஷ். வீட்டு வாசல்ல உட்காந்துகிட்டு இருந்த சாரதா போனை ரிசீவ் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க.
அம்மா, உடனடியா நம்ம ஃபேமிலி ஐயர வீட்டுக்கு கொஞ்சம் வர சொல்றியாம்மா?
எதுக்குப்பா? உனக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது முகூர்த்தம் பார்க்கணுமா?
இது எல்லாத்தையும் நான் வீட்டுக்கு வந்து விவரமா சொல்றேம்மா. முதல்ல அவருக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு.
இப்படி தடாலடியா ஒரு ஐயரை கூப்பிட்டா எப்படிப்பா வருவாரு?
என் கல்யாணத்துக்கு தேதி பார்க்கணும்னு சொல்லுமா, ஓடி ஓடி வருவாரு.
அப்படியா தம்பி?
ஆமாம்மா, எனக்கு ஒரு பொண்ண ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ பேரு Anamika வாம். அவங்க அப்பா கிட்ட கூட நான் இப்பதான் பேசினேன். என் ஃபோன் நம்பரையும் கொடுத்துட்டேன். அந்த பொண்ணுக்கு மட்டும் என்ன புடிச்சிருச்சு, அடுத்து முகூர்த்தத்தை தாம்மா குறிக்கணும்.
டே தம்பி ரமேஷா, அவங்க ஃபோன் பண்ற வரைக்கும் எதுக்காக நம்ம காத்திருக்கணும்? எப்படியும் அவங்க வீடு பக்கத்துல தானே இருக்கும். போய் அலைஞ்சு திரிஞ்சு தேடிட்டு வாயேன்.
நானும் அதேதாம்மா நினைச்சிட்டு இருந்தேன். Anamika என்ன பார்த்தாலே தவிர அவளுக்கு என்ன புடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியலையே.
பொம்பளை புள்ளைங்க எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்கப்பா. நீ எங்க இருக்கன்னு சொல்லு, நான் உடனே ஆட்டோ புடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனேயே உடனே ரமேஷ் இருக்கிற இடத்த சொல்லிட்டு போனை கட் பண்ணான். லேட் பண்ணாம சாரதா ஒரு ஆட்டோவை பேசி எடுத்துக்கிட்டு பிரசாதையும் கூப்பிட்டுக்கிட்டு வந்தாங்க.
கொளுத்துற வெயில்ல எதுவும் சொல்லாம இப்படி என்ன ஆட்டோல போட்டு கடத்தி கொண்டு போற மாதிரி போற. எங்க தான் கூட்டிட்டு போற? சொல்ல போறியா இல்லையா?
பொண்ணு பார்க்க போறோங்க.
அப்படியா? கொஞ்சம் முன்னாடியே சொல்லக்கூடாதா? வீட்ல இருக்கும்போதே நான் கொஞ்சம் அழகா தயாராயிருப்பேனே.
இப்பவும் பார்க்க லட்சணமா தான் இருக்கீங்க, வாங்க.
அது சரி சாரதா, நீ உயிரோட இருக்கும்போது உன் கூடவே போய் இன்னொரு பொண்ண பாக்குறது நல்லா இருக்குமா?
அந்த எண்ணம் வேறயா? உங்களுக்கு பொண்ணு பார்க்க போறோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? வெக்கம் கெட்டவரே, நம்ம புள்ள ரமேஷுக்கு அப்படின்னு பிரசாதோட தலையில ஒரு கொட்டு வச்சாங்க சாரதா. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் இப்படியே இருந்தாங்க. சாரதா அதே கோபத்தோடவே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல ரமேஷ் கிட்ட வந்து சேர்ந்தாங்க. ரமேஷ், பிரசாத், சாரதா பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரமேஷ் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு தர்மலிங்கத்துக்கிட்ட போய், எங்க 3 பேரையும் இப்பவே உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு அவர்கிட்ட கலாட்டா பண்ணாங்க. அவங்களோட தொல்லை தாங்க முடியாம தர்மலிங்கம் எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. 3 பேரும் Anamika வை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. எல்லாருக்கும் Anamika வை ரொம்ப புடிச்சு போச்சு. இங்க பாருமா, என் புள்ளைய புடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லிடு. உன்னை நாங்க பெத்த பொண்ணு மாதிரி அன்பா பாத்துக்கறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika வுக்கு ரொம்ப புடிச்சு போயிடுச்சு. எனக்கு உங்க புள்ளைய ரொம்ப புடிச்சு போயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னதும் 3 பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உடனடியா சாரதா ஐயருக்கு போனை போட்டாங்க. நடந்த எல்லாத்தையும் ஐயர்கிட்ட விளக்கமா சொன்னாங்க. அப்போ அந்த ஐயர் பரபரப்பா,
என்னம்மா இது? நான் இல்லாம ரமேஷ் தம்பியோட கல்யாணமா? அது எப்படி நடக்கும்? நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, உடனடியா அங்க வந்துடுறேன்.
அப்படின்னு சாரதா கிட்ட ஐயர் அவங்க எங்க இருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வேகமா அந்த இடத்துக்கு பொடி நடையாவே ரொம்ப சந்தோஷத்தோட தர்மலிங்கம் வீட்டுக்கு போய் சேர்ந்தாரு. தர்மலிங்கம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாரு.
ஐயா, ரெண்டு பேரும் பாக்கறதுக்கு ஜோடி பொருத்தம் பிரமாதம். அதோட ஜாதகத்தையும் பார்த்தாச்சு, ஜோடி பொருத்தம் அமோகம். இனி கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற முகூர்த்தத்தை ஃபிக்ஸ் பண்ணாரு.
கல்யாணம் பட்ட பகல்ல நடக்க போச்சு. ஃபங்க்ஷன் ஹால்ஸ் எதுவுமே ஃப்ரீயா இல்லாததுனால சாரதாவோட வீட்லயே கல்யாணத்தை பண்ணலான்னு முடிவு பண்ணாங்க. நாட்கள் அப்படியே போச்சு. பிரசாத் ஒரு நாள் சோகமா,
சாரதா, டவுன் மொத்தம் திரிஞ்சுட்டேன். பந்தல் போடுறவங்களும் இல்ல, டென்ட் போடுறவங்களும் இல்ல. இப்போ வீட்ல நம்ம கல்யாணத்த எப்படி பண்ணுவோம்?
அப்படின்னு சொன்னதும் சாரதா உள்ள போய் ஒரு பெரிய கொடைய எடுத்துட்டு வந்தாங்க. அந்த கொடைக்கு கீழ ரமேஷும் அனாமிகாவும் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஐயரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ரமேஷ் அந்த கொடைக்கடியில உட்காந்து அந்த உச்சி வெயில்ல Anamika கழுத்துல தாலி கட்டினான். கல்யாணத்துக்கு வந்தவங்க மட்டும் இல்ல, ரமேஷோட அம்மா அப்பா, அனாமிகாவோட அப்பா, ஐயரு எல்லாரும் வாடிட்டாங்க. ரமேஷ் Anamika கழுத்துல தாலிய கட்டினதும் எல்லாரும் பெருமூச்சு விட்டாங்க. இப்போ பொண்ண ஒப்படைக்கிற நேரம் வந்துச்சு. அனாமிகாவ அவளோட மாமியார் சாரதா கையில ஒப்படைச்சிட்டு தர்மலிங்கம் Anamika கிட்ட சொன்னாரு.
அம்மா, இவங்க தான் அம்மா உனக்கு அம்மா மாதிரி. உங்களுக்கும் இவ மருமக இல்லங்க மக. சம்மந்தி, இவளுக்கு அப்பாவோ மாமாவோ எல்லாம் நீங்க தான். இந்த வெயில் காலத்துல என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க வீட்டுக்கு மருமகளா கூப்பிட்டுக்கிட்டீங்க. அவள நல்லா பாத்துக்கங்க.
கவலைப்படாதீங்க சம்மந்தி, அனாமிகாவ பெத்த பொண்ணு மாதிரி நாங்க பாத்துக்கறோம்.
ஆமா சம்பந்தி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. எங்களுக்கோ பொன் குழந்தை இல்ல. இந்த பொண்ண எங்க பொன் குழந்தையாவே நாங்க பாத்துக்கறோம். உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம்.
அப்படின்னு சொல்லி சாரதா ரமேஷையும் அனாமிகாவையும் குடும்ப நடத்த கூட்டிட்டு போனாங்க. அவங்களோட குடும்பம் ரொம்ப சந்தோஷமா வாழ வாழ்த்துவோம்.